ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான், எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது, சரிங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட பேஸ் வந்து நம்ம கொள்ளு பருப்பு, சரிங்களா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னது, கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடு, இளைச்சவனுக்கு எள்ளு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த குண்டா இருக்கவங்க சாப்பிட்றது, டயட் ஃபாலோ பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். இது கூடவே இன்னும் என்னெல்லாம் சேர்த்து, கொள்ளு பொடியோட என்னெல்லாம் சேர்த்து ஒரு அருமையான ஒரு ரெசிபி எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? வெயிட் லாஸ் தான் அப்படின்னு இல்லை, ஆக்டிவா இருக்கும், அதுக்காக வேண்டி ஒரு ரெசிபி. இது முழுக்க முழுக்க கொள்ளு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இதுல 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். வெறும் வானொலியில இதை வறுத்துக்கலாம், எண்ணெய் எல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை இதுக்கு, சரியா? இது இரும்பு எண்ணெய் சட்டி தான் எடுத்திருக்கேன். எப்பயுமே நீங்க வந்து இரும்பு எண்ணெய் சட்டியில வேலை செய்யும் போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழுக்கா கருப்பா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வேலை செய்யறது ரொம்ப ஈஸி, அதாவது அடியில பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம், சீக்கிரம் வறுபடும். இன்னொரு விஷயம் வந்து அதுல உண்மையிலேயே டேஸ்ட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அடுத்த எண்ணெய் சட்டி கூட கம்பேர் பண்ணும்போது இரும்பு எண்ணெய் சட்டியில நீங்க யூஸ் பண்ணும்போது வந்து டேஸ்ட் நல்ல வித்தியாசமா இருக்கும். அதாவது மண் பானையில வைக்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு ஈஸியாக இருக்கணும், கை வலிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் பெருசாக தான் போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், நிறைய போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அந்த பக்கம் பேக்கிங் செக்ஷனில் வேலையெல்லாம் நிறையா நடந்துட்டு இருக்கிறதுனால சரி கொஞ்சத்தை மட்டும் நீ போட்டு காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவாக எடுத்துருக்கேன், சரியா? மொத்தமாக நிறைய தயாரிக்கிறத இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அங்கே வேலை நிறைய இருக்கிறதுனால அங்கே மிச்ச பேக்கிங் செக்ஷனில் நான் அங்கே வீடியோ போட போனேன்னா கிட்டத்தட்ட 15 பேர் அளவுக்கு வேலை செய்யாமல் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சத்தம் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு, அவங்கள மீறி பேசிடுறாங்க. அதனால நான் வீடியோ கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தொந்தரவாக இருக்கிற மாதிரி இருக்கு அவங்களுக்கு, எனக்கு இல்லை, அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால வேண்டி இங்கேயே போட்டுடலாம் கொஞ்சமா அப்படின்றதுக்காக வேண்டி போட்டிருக்கோம், சரியா? எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம முன்னாடியெல்லாம் வறுக்கும் போது வந்து சாரி கொள்ளு நல்லா வறுத்துக்கலாம், எள்ளுன்னு தெரியாம சொல்லிட்டேன். முன்னெல்லாம் வந்து வேற ஏதாவது பருப்பு வறுக்கும் போது நான் என்ன சொல்வேன்னா, ஒன் பை ஒன்னாவே போட்டுடலாம், இதோட பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி வறுத்துருக்கோம். நிறைய வீடியோல அந்த மாதிரி தான் சொல்லி வறுத்துருக்கோம். ஆனா இந்த ரெசிபிக்கு பொறுத்த அளவுக்கு அப்படி வறுக்க முடியாது, கண்டிப்பா நல்லா வறுபடணும். அதனால தனித்தனியாவே வறுத்துக்கலாம், ஏன்னா இதெல்லாம் நின்று வறுபடணும். இப்போ பாருங்க, இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட இல்லாம இது நல்லா அப்படியே உப்பலாயிடுச்சு பாருங்க. முன்னாடி அதாவது இந்த கொள்ளு பருப்பு எப்படி இருந்துச்சோ அது கொஞ்சம் சப்பையா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப நல்லா குண்டா ஆயிடுச்சு. இப்ப இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே வேற பாத்திரத்துல மாத்திடலாம். பாருங்க, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இரும்பு எண்ணெய் சட்டியை பயன்படுத்தும் போது மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னு பார்த்தா அது ரொம்ப பயங்கரமா சுடும்.
அதே கடாயில கருப்பு உளுந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்ப இந்த கருப்பு உளுந்து வறுபடும் போதே கருப்பு உளுந்து கூட, அதாவது இந்த இப்ப இதுக்கு ரொம்ப முக்கியமா எடுத்துருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 4 கொத்து முருங்கைக்கீரை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, சரியா? இவ்வளோ இவ்வளோ கருவேப்பிலை, இது ரெண்டும் முக்கியம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். அதோடு இல்லாமல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதில் இருக்கிறது எல்லாமே வந்து எல்லாமே ஒரு ஒரு சத்தோட இருக்குது. அதுக்காக வேண்டிய டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்கும் பயன்படுத்த போகிறோம். அதை நீங்கள் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். முருங்கைக்கீரை எல்லாம் ஏன் போடுறோம், கருவேப்பிலை எல்லாம் ஏன் போடுறோன்றது கொஞ்ச நேரத்தில் தெரியும். இப்போ லேசாக இது சூடு வந்ததுக்கப்புறம் இது தனித்தனியாக வறுக்க முடியாதுல்ல, அதனால வேண்டி சும்மா இது அப்படியே இதில் உருவி போட்டுறேன். வறுபடுறதுக்கு தனியாக இது அது ஒரு நேரமாக வறுபடணும்ல, இது கூட வறுபட்டுச்சுன்னா இன்னும் ஈஸியாக வறுபட்டு வந்துடலாம். சின்ன சின்ன இது இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதாவது இந்த காம்பு, ஏன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு சுருங்கி கொழுந்து. இதுவும் நல்லா வறுபட்டுருக்கும். பாருங்க, இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு நல்லா சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இப்பயும் மறுபடியும் இதையும் தூக்கி மறுபடியும் வேற எதையும் மாற்றிடலாம், அதுலேயே கொட்டிடலாம். அப்புறம் 100 கிராம் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கோம். ஆல்ரெடி இந்த குண்டா நல்லா தக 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 தகன்னு இருக்குது. போட்ட உடனேயே நல்ல ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிட்டு இருக்கு, பொரிய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை இவ்வளோ வருது, ஒரு கைப்பிடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப முக்கியமாக இதில் போட போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம். இது ரெண்டும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதை அப்படியே போட்டுக்கலாம், போட வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப நிறைய கொட்டினோன்னு தான் தெரியுது அது ரொம்ப நிறைய இருக்குன்னு. மிளகு நம்ம எடுத்துக்கலாம் இதை, ஏன்னா நம்ம காரத்துக்கு வேற எதுவுமே போடல, அதையும் அப்படியே போட்டுக்கலாம்.
மிளகு ஜீரகம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால வச்சுட்டோம். இது பூண்டு ஒரு 7-8 பல்லு, அதை வந்து அப்படியே வந்து நசுக்கியிருக்கோம். இதையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் போட்டோம்னா அது தனியாக ஒரு வேலை. அதனால இப்போ அவ்வளோதான். இது கூட உப்பு மட்டும் சேர்த்துக்குவோம். கல் உப்பு பாருங்க, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ கல் உப்பு இதையும் சேர்த்து இது கூடவே போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சிருக்கும். அது கல்லுப்புல எதுவும் ஈரத்தன்மை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான். ஆனால் நம்ம இது போடுறதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாமே ஜீரகம் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. அடுப்பும் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இது நல்லா நல்லா இந்த கருவேப்பிலையே மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதோட சூட்லேயே இன்னும் நல்லா வேகும். உங்களுக்கு நல்லா மொறு மொறு சரியா? சரிதான், நல்லா தோல் தோலாயிடுச்சு. சரி, இந்த அளவுக்கு இருக்கட்டும். நல்லா மொறு மொறுன்னு எதுலையுமே ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா வறுத்து அப்படியே நல்லா ஆற விட்டு இதை பொடியாக நுணுக்கிடலாம். நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்க, இது நல்லா தெரியுது பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு அப்படிங்கிறது. ஈஸியாக ரெசிபி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இனிமேல் வீட்டில் எல்லாருமே. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடலாம்ப்பா. இப்போ இதை நம்ம அப்படியே வந்து நுணுக்கிட்டு வந்துட்டோம். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இந்த இது சாப்பாட்டுல நீங்க போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கலாம். ஆனா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தோம்னா இதுல நம்ம புளிப்பு சேர்க்கல இல்ல, அதனால அந்த மாதிரி இருக்கும். மிச்சப்படி பாத்தீங்கன்னா இந்த பொரியல்ல போட்டு சாப்பிட்டுக்கலாம், எதுல வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த இத்தனை ரெசிபியும் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் வேணும்னா முட்டையோட மஞ்சக்கரு இல்லாம வெறும் வெள்ளைக்கரு மட்டும் போட்டு அதுல நீங்க இந்த பொடி போட்டு சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே நிஜமாலுமே நல்லா இருக்கும். உங்களுக்கு டயட்டுக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கொஞ்சம் டேஸ்டாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் சொல்லி காட்டலான்றதுக்காக வேண்டி பாத்திரத்தை வேற அடுப்பில் வச்சுட்டேன், காஞ்சிருச்சு. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம்.
உங்களுக்கு சத்தம்னா கொஞ்சம் ஆகாது, இல்லை சிரிக்கிறாங்க சத்தம் கேட்டாங்க. இது நல்லா கொதிச்சிருக்கும் 2 நிமிஷம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்படி நான் உங்கள்கிட்ட வீடியோ முடிக்கிறதுக்காக வேண்டி நான் இது போட்டிருந்தேன். அப்படி இல்லை உங்களுக்கு இது கஷ்டமா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க இதில் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு 200 கிராமுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா அப்படியே கரைச்சிட்டு நீங்க அப்படியே வச்சுருங்க. கட்டியெல்லாம் போயிடாது, அப்படியெல்லாம் பயந்துக்கவே வேண்டாம். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். இது வந்து இன்னும் நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல நிஜமாலுமே தான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நான் எத்தனை வாட்டி நான் நிஜமாலுமே சொல்கிறேன், நிஜமாலுமே சொல்கிறேன்னு சொல்கிறேன். இது வந்து நம்ம ஒரு கொள்ளு ரசம் குடிக்கிறீங்கல்ல அந்த மாதிரி நினச்சிக்கங்க. டெய்லி தினந்தோறும் இதை வந்து நீங்கள் அவசரத்துக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே எல்லார் வீட்லேயும் இருந்துக்கிட்டும். உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே கொள்ளு கொஞ்சம் ஊற வச்சு காலையில் அதை வேக வச்சு வெறும் வயிற்றுல அந்த கொள்ளு தண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இங்கே கோயம்புத்தூர்ல போலீஸ் குவார்டர்ஸ்க்கு ஆப்போசிட் அந்த இடத்துல ஒருத்தவங்க ஒரு வாட்டர் can நிறையா கொள்ளு தண்ணி மட்டும் வேக வச்சு வடிச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அதுதான் ஸ்ட்ரென்த்துன்னு அவங்க நம்புறாங்க எல்லாரும். கரெக்டாக காலையில ஜிம்முக்கு போறவங்க அந்த பக்கம் வாக்கிங் போவாங்கல்ல, போலீஸ் ட்ரைனிங்க்கு பசங்கெல்லாம் வருவாங்கல்ல, அந்த சைட்ல வாக்கிங் போறவங்க எல்லாமே வாங்கி குடிப்பாங்களாமா. நிறைய நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அதெல்லாம் ஒரு பிஸ்னஸாவே பண்றாங்க. அதுக்கப்புறம் கொள்ளு வந்து நீங்க அதுக்கப்புறம் கடைஞ்சிக்கலாம், இல்லை சுண்டல் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த அதாவது வேக வச்சுட்டா அதை என்ன பண்றது, டெய்லி வேஸ்டா அப்படின்னு நினைச்சிருவீங்கல்ல, அதுக்காக சொல்றேன். இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து ஜூஸ் மாதிரி குடிச்சு சூப் மாதிரி குடிச்சு பழகி இருக்கும். இதுல வந்து சின்ன சின்னது திப்பி திப்பியா தெரியும். அப்ப அதை வடிகட்டுறதுனால வடிகட்டிக்கிங்க, இல்லை நீங்க அப்படியே குடிக்கிறதுனால குடிச்சுக்கலாங்க. டெய்லி வடிகட்டி குடிக்கிறீங்க, அது உங்களுக்கு பழகிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நைஸா கூட நீங்க பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிஜமாலுமே இது ஒரு அருமையான ஒரு ரெசிபி. உங்க வீட்டில் எல்லாத்தையும் இருக்க வேண்டிய ரெசிபி. கரெக்டாக வந்து பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. நான் இதை வடிகட்டி காமிச்சிடுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இதை பொடியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம், அதனால பொடி மாதிரி தான் இருக்கும். அதனால நாங்கள் இது இவ்வளவு தூரம் இதில் உங்களுக்கு திப்பியாக வரும். நீங்கள் எல்லாத்துலேயும் இன்னும் நீங்கள் வேணும்னா உங்களுக்கு நைஸாக எடுத்துக்கோங்க. சரியா? எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எதுக்கு பண்ண போறீங்கன்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் விஷயம். எனக்கு கொஞ்சம் பசிக்குது.
இதெல்லாம் நாங்க செஞ்சேன்னு நினைச்சுக்காதீங்க, இன்னைக்கு செய்யல. இது எல்லாமே இது மட்டும்தான் நம்ம செஞ்சிருக்கோம். இது எல்லாமே இப்போ கடையில தான் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க, அதனால வேண்டி உங்களுக்கு செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக வேண்டி சரி, வாங்குறது முடிவாயிடுச்சு. அதனால என்னென்ன பொருள் நல்லா இருக்கோ அப்படின்ட்டு இந்த அவியல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து இந்த களி நான் ஆஸ்பத்திரிக்கு மொத்தமா செஞ்சு கொடுப்பேன். ஆனா, அந்த இடத்துல வந்து களி இருக்குன்னு சொன்னாங்க. இங்க கோயம்புத்தூர்ல ஒரு ஹோட்டல்ல, பேர் வேண்டாம், களி இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருந்துச்சு வாங்கினா, இதே மாதிரி இன்னொரு களி வச்சு 60 ரூபா சொன்னாங்க. ஆனா நான் ஒரு களி ஆஸ்பத்திரிக்கு செஞ்சு கொடுக்கும்போது, மொத்தமா செஞ்சு கொடுக்கும்போது ஒரு களி இவ்வளவு பெருசு இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ முன்னாடி வீடியோல போட்டிருக்கோம். நல்லா இப்படி இப்படி இருக்கும். பெரிய கிண்ணத்துல போட்டு உருட்டுவோம். அந்த கிண்ணத்துல கூட எங்க இருந்துச்சு, அவ்வளவு பெரிய கிண்ணத்துல போட்டு உருட்டுவோம். அது நாங்க 15 ரூபான்னு தான் செஞ்சு கொடுப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம இதை வந்து 60 ரூபான்னு சொல்லி நம்ம இதை வாங்கியிருக்கோம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோக்காக காட்டுறேன். என்ன பிசினஸ் பண்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கீங்களா, அதுக்காக காட்டுறேன். என் மகன் எப்படா இந்த வீடியோ முடிப்பாங்க, பொரியல் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அண்ணா வந்து பார்த்துட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நேரமா வீடியோ முடிஞ்சிச்சா பொரியல் வருவா பொரியல் வருவான்னு உட்காந்துருக்கு. சரிங்களா? நிஜமாலுமே உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. உப்பு மட்டும் ஒரு பாயிண்ட் பத்தாத மாதிரி இருக்கு. தேவைன்னா அவங்க உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளவுதான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெளிவா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.